நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வழங்கியிருக்கின்ற அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அணு அணுவாக உழைத்திட வேண்டும், அனுசரணையாக இருந்திட வேண்டும், விட்டு கொடுத்தால் கெட்டுப்போவதில்லை என்று எங்களை போன்ற தலைமுறையெல்லாம் இன்றைக்கு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், ஒரு அரசியல்வாதி என்று வரும்பொழுது அது எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, அதை சமாளிப்பதற்கு ஒரே வழிதான், நீ நேரடியாக மக்களிடம் செல், மக்களிடம் சேர்ந்து பணியாற்று என்று எனக்கு பல நேரங்களில் அறிவுரை வழங்கியிருக்கின்ற நம்முடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களே, நான் இங்கே சொன்னது போல அது அணு அணுவாக உழைப்பதாக இருந்தாலும் சரி, அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பது சொன்னாலும் சரி, விட்டு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் எல்லா நிலையும் இன்றைக்கு நிரூபித்து கொண்டிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக அரியலூரின் அரிமா என்று நம்முடைய கழகத்தினுடைய தலைவர்களால் பாராட்டப்பட்டிருக்கின்ற மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட நமது தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது நம் குடும்ப விழா. ஏன் குறிப்பாக இது எனது குடும்ப விழா. ஏனென்றால் எப்படி அண்ணன் தமிழர்கள் இளைஞரணியிலிருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றாரோ அதே போன்று நானும் இளைஞரணியிலிருந்து இன்றைக்கு இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இது என் குடும்ப விழாவில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அண்ணன் குத்தாலம் கல்யாண அண்ணன் சொன்னது போல மணமக்கள் ரெண்டு பேரும் பொருத்தமாக இருக்காங்க, கண்ணு வச்சிட வேணான்னு சொன்னார். மணமக்கள் மட்டுமல்ல, அதையும் மீறி சம்பந்திகள், நல்ல ஜோடியான சம்பந்திகள் கிடைத்திருப்பதாக இங்கே அண்ணன் SK அண்ணன் இருந்து தொடர்ந்து எல்லாருமே சொன்னாங்க. ராமலிங்க அண்ணன் சொல்லும்போது ரெண்டு பேருமே தமிழண்ணனோட வீட்டு கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லும்போது அவர் மட்டும் சொல்லாதப்பா, சம்பந்தி வீடும் அதை காட்டிலும் மிகப்பெரிய கட்சி குடும்பம் என்று சொன்னவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்கள். ஆக பொருத்தமான சம்பந்திகளும் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று தான் நான் சொல்வேன். ஆக அப்படி இந்த தஞ்சை மாவட்டம் என்று வரும்பொழுது எனக்கு இருக்கின்ற பெருமையாக எல்லாரும் சொன்னது போலதான், கட்சி தேர்தல் என்று சொன்னால் இரு அணிகளாகவும், பொது தேர்தல் என்று சொன்னால் ஒரே அணியாக எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அணியாக இருப்பது தஞ்சை மாவட்டத்தினுடைய கலைஞர் அணி என்கின்ற ஒரே அணி என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இந்த தஞ்சை மாவட்டம். அதில் நான் பொறுப்பு அமைச்சராக ரொம்ப பெருமையாக பார்க்கின்றேன். அண்ணன் தமிழர்களை பற்றி எல்லாருமே பெருமையாக செய்யும் உண்மைதான். அவர் நினச்சிருந்தா நான் யார் தெரியுமா, நான் எங்கெல்லாம் பணியாற்றிருக்கேன் தெரியுமா சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எந்த உயரத்திற்கு சென்றாலும் பக்குவப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் இவரை போன்ற தோழர்களை தொண்டர்களை பார்த்து பார்த்து நாங்கள் பக்குவப்படுத்தோம். உண்மைதான். நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது போல, இங்கே அண்ணன் கோவி செழியன் சொன்னது போல, ஒரு தலைவர் வருகிறார் என்று சொன்னால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். முன்னாடி போய் நம்ம போய் நின்றுக்குன்னு அவசியம் கிடையாது. ஆங்கிலத்தில் இன்டெகிரிட்டின்னு ஒரு வார்த்தை இருக்குது. தலைவருக்கு முன்பு நாம் வேலை செய்யும் போது காட்டிக்கொள்வது, உண்மையாக வேலை செய்வோம், இருந்தாலும் நாம் செய்கிறது தலைவருக்கு தெரிய வேண்டுமே என்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். தலைவர் அது பார்த்துட்டாரா, நம்ம தான் செஞ்சோம் தலைவருக்கு தெரியுமா என்று அது ஒரு வகையான உழைப்பு.
மற்றொரு உழைப்பு என்பது தலைவர் அந்த இடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் சொல்லிட்டார்ப்பா, அந்த கட்டளை ஏற்று நான் செயல்படுவேன் என்று சொல்லக்கூடிய உழைப்பு, அந்த உழைப்புக்கு சொந்தக்காரர் அண்ணன் தமிழ் அவர்கள். ஆக இதை பார்த்து பார்த்து இன்றைக்கு பக்குவப்பட்டு இன்றைக்கு நாங்களும் எங்கள் உழைப்புகளை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். அவர் வீட்டு பெண்கள், அவருடைய வீட்டு இந்த திருமணம் என்று வரும்பொழுது அண்ணன் என்கிட்ட அடிக்கடி சொல்வார், ரொம்ப புலங்காய்ந்த உணர்வோடு சொல்வார். ஒரு முறை திருச்சியிலிருந்து தஞ்சைக்கு காரில் போகும்போது அன்னைக்கு என்னுடைய மறைந்த தந்தை அவர்கள் தமிழனை கூப்பிட்டு, அன்னைக்கு நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் காரில் இருக்கார், தமிழனை வண்டியில் ஏற்றும் போது சொன்னாராம், தலைவரே, தமிழ் தலைவரே, நம்ம தமிழ் உங்க கூட வருவாப்புல துணைக்கு என்று ஏற்றி விட்டார். ஏற்றி விட்டவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் பொய்யாமொழி. பொறுப்போடு போய் நம்ம வருங்கால தலைவரை போய் அங்கே இறக்கிட்டு வாப்பான்னு சொன்னவுடைய மகன் இன்றைக்கு பொறுப்பு அமைச்சராக தஞ்சையில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஒரே காரில் போனால் நம்முடைய அண்ணன் தமிழ் நகர கழகத்தினுடைய செயலாளராக, துணை மேயராக அவர் யார் அழைச்சிட்டு போனாரோ அவர் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக, கழகத்தினுடைய தலைவராக இன்றைக்கு. ஆக எப்படிப்பட்ட ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக இப்படி தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதத்தில் உழைத்து கொண்டிருப்பவர் அண்ணன் தமிழ் அவர்கள். கிளம்பும்போது வெளிநாட்டில் இருந்தாலும் அவருடைய எண்ணம் உள்ள அந்த திருமணத்தில் தான் இருக்குது. நம்ம இளைஞரணி செயலாக இருக்குது. கிளம்பிட்டியா, எத்தனை மணிக்கு கிளம்புன, இப்போ எங்கே எந்த இடத்துல போயிட்டுருக்க நீ, எத்தனை மணிக்கு கல்யாணம் இது, அதுக்குள்ளே நீ போய் சேர்ந்துருவியா என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞரணி செயலர் உங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்புக்குன்னு ஒரு அடையாளமாக இதை நான் சொல்கின்றேன். ஆக எப்படி இன்றைக்கு நம்முடைய அண்ணன் தமிழுடைய இல்லத்தில் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கோம், ஒன்று சேர்ந்து இன்றைக்கி அவரை பாராட்டுகின்ற இடத்தில் நாம் வந்திருக்கணும் என்று சொல்லும் பொழுது அண்ணன் தமிழ் அவர்கள் இன்னும் பல உயரத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். பொறுப்பு அமைச்சராக என்றைக்குமே உங்களுக்கு உற்ற தோழனாக, ஒரு தம்பியாக உங்களோடு இருந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு தம்பியாக நான் இருப்பேன் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மணமக்களுக்கு பூண்டி கலைவாணன் சொன்னது போல புதுசாக நம்ம அறிவுரைலாம் சொல்ல வேணாம். இன்றைக்கி எல்லாருமே படித்தவர்கள் தான். ஆக இன்றைக்கு படித்தவர்கள் நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்வீர்கள். இல்லற வாழ்வில் ஒளியை இன்றைக்கு நீங்கள் ஏற்றுங்கள். இல்லாதோர் வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு நம் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையில் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் மணவீட்டின் சார்பாக, ஏன் அண்ணன் தமிழண்ணன் வீட்டு குடும்பத்தின் சார்பாக வருக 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 என்று நான் வரவேற்று இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.